வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறது இது சென்னை சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு பெரிய பிரம்மாண்டமான தோட்டம், மாந்தோட்டம். இங்கே தான் நாங்கள் வந்து இன்றைக்கி பிளான்டேஷனுக்கு வந்திருக்கோம். பிளான்டேஷன்லாம் ஒரு ஏக்கருக்கு மியாசாகி. அது என்னென்னா இவங்களுக்கு வந்து கமர்ஷியலாக மியாசாகியும் நம்ம மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறனால ஒரு ஏக்கருக்கு மியாசாகி எல்லாம் நல்ல காஸ்ட்லியான பிளான்ட் தான். ஒரு ஏக்கர் நாங்கள் பிளான்டேஷன் பண்ண வந்திருக்கோம். இது பெரிய மாந்தோட்டம், நமக்கு மீனம்பாக்கம் ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நான் காய் போட்டு இந்த காய் போட்டிருக்க மாமரம் வந்து பங்கனப்பள்ளி. இந்த தோட்டத்தில் இப்படி நிறையா நிறையா ஸ்பெஷல் ஸ்பெஷல் மேங்கோ இருக்குது. இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக போடோன்னா நிறைய டைம் ஆகும். ஸோ ஷார்ட்டாக இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேங்கோஸை பற்றி போடுறேன். இப்போது இந்த வீடியோவில் தெரிகிற மேங்கோ வந்து கொப்பரை கொப்பரை மேங்கோன்னுவாங்க. கேரளாவில் இது என்ன சொல்லுவாங்கன்னா பேரக்காய், அதாவது நம்ம கொய்யா கொய்யா மேங்கோ அப்படின்வாங்க. ஆனால் இதனோட கரெக்ட் நேம் வந்து கோகனட் க்ரீம் மேங்கோ. அந்த நம்ம சின்ன பிள்ளையில கோகனட் மிட்டாய்னு தேங்காய் மிட்டாய் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இது காயாட்டே, இது பழுக்கெல்லாம் வேண்டாம், காயிலே இது அந்த அளவுக்கு எத்தனை மாங்காயினாலும் நம்ம சாப்பிடலாம், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இது ஒரு சூப்பர் வெரைட்டி. இது வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இது வந்து நம்ம நாட்டு மாமரம். இது ரொம்ப கிட்டத்தட்ட அழிஞ்சு போகிற ரகத்தில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க பச்சை தண்ணி மாங்காய் அப்படி இப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் அந்த மாங்காய் இதுதான், இதுதான் அவ்வளோ சூப்பரான மாங்காய். இது பச்சையாட்டு சாப்பிட எத்தனை மாங்காய்னாலும் சாப்பிடலாம், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது ஒரு மேங்கோ வெரைட்டி.
பொதுவாக கமர்ஷியலாக நீங்கள் ஒரு தோட்டம் வச்சுக்கலாம், இந்த அமைப்பை பார்த்துடுங்க. குறைஞ்சது இந்த மாதிரி மாமரங்களுக்கு இருபத்தஞ்சு அடி டு முப்பது அடி விடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா மாமரங்கள்லாம் லைஃபாக வர்றது. அப்படி நல்ல சன்லைட் பட்டால் தான் இந்த மாதிரி காய்க்கும். சன்லைட்டு படாமல் இருந்துச்சுன்னா காய் இந்த அளவு பிடிக்கவே செய்யாது. என்ன இருக்கலாம், இமாம் பசந்த் ஐடென்டி பண்ணதுக்கு வந்து இன்னொன்று இந்த இலை இலையோட கலர் துளிர் வந்து இந்த மாதிரி வரும். என்ன இருக்கலாம், இதை தான் நம்ம கிளிமூக்குன்னு சொல்லுவோம். நிறைய பேரில் சொல்லுவாங்க கிளிமூக்கு, தோத்தாபுரி, பெங்களூரா. அது இந்த மாங்கோ. இது நம்ம சாப்பிட்றதுக்கு பச்சையாட்டு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இமாம் பசந்த் ஒரு சூப்பர் வெரைட்டி. இன்னும் இதெல்லாம் பிஞ்சு தான், இன்னும் அடுத்த மாதம் தான் இதெல்லாம் விளையும். பார்த்துருங்க, இந்த மாமரத்தில் இந்த சைடு நல்லா காய்ச்சிருக்கும், வெயில் படுற இடத்துல நல்லா காய்ச்சிருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நிழலாக இருக்கும். நிழலாக இருந்தால் காய் வந்து பிடிக்காது. மாமரம் வந்து நிழலுக்குள்ளே நிற்கக்கூடாது, வெயில் படுற இடத்துல மட்டும்தான் காய்க்கும். பெங்களூரா இதுதான் ருமானி. ருமானி மே மாங்காய் நீங்கள் பார்த்து பார்க்கலன்னா தெரிஞ்சிடுங்க. அது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. எப்போவுமே ஒரு மாமரத்தை பார்த்தீங்கன்னா அந்த இலைகளையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சு வச்சுடுங்க அடையாளம். அப்போ தான் நீங்கள் எந்த ஒரு இடத்துல வாங்கும்போதும் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ருமானி தான் வாங்கியிருக்கீங்கன்னா ருமானின்னது தெரியும். ஒவ்வொரு மாமரத்துக்கும் அந்த இலைகள் வந்து வித்தியாசம் வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக இருக்க ஒரு இது மாங்காய்.
எல்லாம் ருமானி தான். இதில் ஊடால ஒரு செடி, சின்ன சின்ன காய், இவ்வளோ காய் இருக்கும்.
பால் மாதிரி உருண்டையாக சின்னதாக.
ஒரு மூணு நாலு செடி இருக்கும்.
இப்போ நீங்கள் என்ன பார்க்குற அந்த மாங்காய் வந்து பெங்கனப்பள்ளி. பெங்கனப்பள்ளி ரொம்ப பெரிய சைஸாக வரும்.
உங்களுக்கும் இந்த மாதிரி பெரிய பெரிய மாந்தோட்டம் வச்சு தரேன்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட எல்லா வெரைட்டிஸ் மேங்கோ பிளான்ட்டும் உண்டு. சின்ன பிளான்ட்னா சின்ன பிளான்ட் எடுத்துக்கலாம், பெரிய பிளான்ட்னா பெரிய பிளான்ட் நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you friends.